நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வெக் தமிழா கேரளா லாட்டரி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணியா ப்ளஸ் ஐநூற்றி எண்பது ட்ரா கொடுக்கிற கிளிங்ஸ் அப்புறம் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து வெள்ளை கேன்பஸ் பண்ணிக்கோங்க வெள்ளை கேன்பஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதிவு ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க This video is only guessing. நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நம்ப இல்லை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி ஏபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் இருபத்தி எட்டு இருபத்தி மூணு இருபது முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பது முப்பத்தி எட்டு சைபர் ரெண்டு சைபர் எட்டு சைபர் மூணு முப்பது இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துக்கிறோம் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கசிங்க மேட்ச் ஆச்சின மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு எண்பது சைபர் எட்டுன்னு கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அது ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்ப இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது நீத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் தேதிக்கு வந்து ரிசல்ட் நான் வரல அது வந்து பார்த்தோன்னா நாளைக்கு ஒன்றரை மணிக்கு தான் வரும் ஓகேங்களா ஒன்பதாம் தேதி ரிசல்ட்டு ஒன்று முப்பது மணிக்கு வந்து உங்களுக்கு வரும் இந்த பத்தாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்கம் போல் மூணு மணிக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கிற கணிப்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மந்த் சார்ட்ருக்கு இல்லை சார்ட்டு இயர்லி சார்ட்டு அதை வச்சு தான் நம்ம ரூட் பிரகாரம் நம்ம எடுக்கிறோம் ஃபார்முலா பிரகாரம் நம்ம எடுத்துருக்குறோம் ஓகேங்களா ஸோ அதனால தான் நமக்கு கெஸ்ஸிங் வந்து நம்ம பத்தாம் தேதிக்கு உண்டான கெஸிங் நம்ம எடுத்துருக்குறோம் அதை வச்சு ஓகேங்களா ரெண்டு எட்டு ஆல் போர்டில் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டு வருதா எட்டு வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பரு கண்டிப்பாக கிடையாது ஏன்னா கேம் வந்து எப்படி வேணும்னா சேஞ்ச் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு மூணா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு வந்து தான் கிடைச்சிருக்கு உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்க தில்லுக்கு திட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தில்லு

முந்நூற்றி ரெண்டு இரநூத்தி எட்டு இரநூத்தி மூணு இரநூத்தி முப்பது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் மட்டும் திரு டிஜிட் கூட கிடைக்கல உங்கள் கண்கள் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஆடருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ